வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். 100 நாட்கள் ஓடிய சீரியல் இப்போ முடிவடைந்த செய்தி வெளியாயிருக்கு. அது என்ன சீரியல்னு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அக்டோபர் 9, 2023ஆம் ஆண்டு ஜீ தமிழில் தொடங்கப்பட்ட சீரியல் தான் naladhamayanthi சீரியல். ரொம்பவும் வித்தியாசமான முறையில் குக்கிங் சம்மந்தப்பட்ட சீரியலாக இந்த சீரியல் வந்துச்சு. இந்த சீரியலில் லீட் ஹீரோயினாக தமயந்தி கதாபாத்திரத்தில் பிரியங்கா அவங்களும், நலன் கதாபாத்திரத்தில் நந்தனா அவங்களும் நடிச்சிட்டு வந்தாங்க. ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போட வந்த இந்த சீரியல் 100 எபிசோடுகளை தான் இப்போது நிறைவடைஞ்சிருக்கு. இந்த நிலையில் இந்த சீரியலோட கடைசி நாள் படப்பிடிப்பு இன்னையோட முடிவடைஞ்சிருக்கு. திடீர்னு இந்த சீரியல் முடிவடைஞ்சதுக்கான சரியான காரணம் தெரியல. naladhamayanthi சீரியலை பொறுத்த வரைக்கும் கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் 1.60 டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்கு. ஒருவேளை டிஆர்பி ரேட்டிங் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு இந்த சீரியலை இப்போது முடிச்சிருக்காங்கன்னு சிலர் பேசிட்டு வராங்க. naladhamayanthi சீரியலை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு அந்த சீரியல் எவ்வளோ பிடிக்கும்? இந்த திடீர் முடிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதெல்லாம் பற்றி கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.